الرجيم. بسم الله الرحمن الرحيم. وذر الذين اتخذوا دينهم لعبا ولهوا وغرتهم الحياة الدنيا وذكر به أن تبصل نفس بما كسبت ليس لها من دون الله ولي ولا شفيع وإن تعدل كل عدل لا يؤخذ منها أولئك الذين أبسلوا بما كسبوا لهم شراب من حميم وعذاب أليم بما كانوا يكفرون. சதக்கல்லாஹுல் அலியுல் அலீம். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹுவின் திருப்பெயரால், யார் தங்களுடைய தீன் எனும் வாழ்க்கை நெறியை விளையாட்டாகவும் வேடிக்கையாகவும் ஆக்கி கொண்டார்களோ அவர்களை நீர் விட்டுவிடும். உலக வாழ்க்கை அவர்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்திவிட்டது. ஆனால் எந்த மனிதனும் தான் செய்த தீய செயல்களின் காரணமாக துன்பத்தால் பீடிக்கப்படாமல் இருக்க இந்த குரானை கொண்டு நல்லுரை கூறி எச்சரித்து கொண்டே இருப்பீராக. அவ்வாறு பீடிக்கப்பட்டால் அல்லாஹுவிடமிருந்து அவனுக்கு பாதுகாப்பளித்து உதவி புரிபவரோ பரிந்துரை செய்பவரோ எவரும் இருக்க மாட்டார்கள். மேலும் தன் கைவசத்தில் உள்ள எல்லா பொருள்களையும் ஈடாகச் செலுத்தி அதிலிருந்து விடுபட நாடினாலும் அதுவும் அவனிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏனெனில் அவர்கள் தாம் சம்பாதித்த தீவினைகளின் காரணமாக பீடிக்கப்பட்டிருந்தார்கள். சத்தியத்தை அவர்கள் நிராகரித்து கொண்டிருந்த காரணத்தால் நன்கு கொதிக்கும் நீரும் துன்புறுத்தும் வேதனையும் தான் அவர்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் உண்மையை கூறினான். எல்லா புகழும் நம் அனைவரையும் அவனது இல்லத்திலே அதிகாலை வேளை இபாதத்திலே ஒருங்கிணைத்த அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கும் நல்லடியார் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் அன்ஆம் எனப்படும் 6வது அத்தியாயத்தின் 70வது வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டு மொழிபெயர்ப்பும் வாசிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா எத்தகைய பாடங்களை உள்ளடக்கி இந்த வசனங்களை இறக்கியருளினானோ அவற்றை சரியான முறையில் விளங்குவதற்கும் அதன்படி செயல்படுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக. கடந்த வார உரையிலே இந்த வசனத்தினுடைய முதல் வரிக்குரிய விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருந்தன. சுருக்கமாக அவற்றை நாம் இவ்வாறு வரிசைப்படுத்தி தெரிந்து கொள்ளலாம்.
தீன் எனும் வாழ்க்கை நெறியை வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் ஆக்கி கொண்டவர்கள் இவர்கள் முஸ்லிம்களாகவும் இருக்கலாம், முஸ்லிம் அல்லாதவர்களாகவும் இருக்கலாம். முஸ்லிம் அல்லாதவர்கள் தங்களுடைய தீனை, வாழ்க்கை நெறியை, அவர்கள் எந்த வாழ்க்கை நெறியை அவர்கள் தீன் என்று கருதி செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அந்த வாழ்க்கை நெறியை விளையாட்டாகவும் வேடிக்கையாகவும் தான் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கும் இன்றைக்கும் அப்படித்தான் என்கிற விளக்கம் தரப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே இருந்த முஸ்லிம் அல்லாதவர்கள் காபாவை சுற்றிலும் நிர்வாணமாக தவாப் செய்வதும் விசிலடிப்பதும் கைத்தட்டுவதுமாக அவருடைய வழிபாடுகளை ஆக்கியிருந்தாங்க என்கிற விவரமும், இன்றைய காலகட்டத்திலும் முஸ்லிம் அல்லாதவர்கள் அதிகபட்சமாக அவருடைய வாழ்க்கை முறை, வழிபாட்டு முறைகளிலே எல்லா வகையான வேடிக்கை விளையாட்டுகளையும் பார்த்தார்கள், பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற விஷயத்தையும் நாம் தெரிந்து கொண்டோம். யார் தங்களுடைய தீனை, இறைநெறியை வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் ஆக்கி கொண்டார்களோ என்கிற இந்த வாசகம் முஸ்லிம்களை குறிக்குமானால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்தவர்கள் இரட்டை வேடம் போட்டு கொண்டிருந்த முனாஃபிக்குகள், அவங்க என்ன செஞ்சாங்க? தீனுக்கு எந்த விதமான முக்கியத்துவமும் கொடுக்கலை. அதை ஒரு சீரியஸாக எடுத்துக்கொள்ளாமல் மேலோட்டமாக அதனை கடைபிடித்திருந்தார்கள். அதுதான் தீனை வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் ஆக்கி கொண்டது. இன்றைய காலகட்டத்து முஸ்லிம்கள் என்று எடுத்துக்கொண்டால் கணிசமான முஸ்லிம்கள் தீன் என்கிற பெயரில் அல்லது வழிபாடுகள் என்கிற பெயரிலே அவர்களும் கூட முஸ்லிம் அல்லாதவர்களைப் போல பல்வேறு வகையான வேடிக்கை விளையாட்டுக்களை வழிபாடு விஷயங்களில் அமைத்துக் கொள்வதற்கான உதாரணங்கள் எல்லாம் கடந்த வாரம் சொல்லப்பட்டுச்சு. முக்கியமாக ஒரு செய்தி, இஸ்லாத்தினுடைய வாழ்க்கை முறை என்பது வழிபாடு மட்டும் இல்லை, வாழ்க்கை முழுவதுமே தீன் தான். தீனுக்கு அப்பாற்பட்ட எந்த நடவடிக்கையும் இல்லை. அந்த வகையில் திருமணம் என்பதும் அல்லாஹ்வினால் வழிகாட்டப்பட்டிருக்கக்கூடிய இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முன்மாதிரியாக காட்டித்தரப்பட்ட ஒரு தீனுடைய அம்சம்தான் கல்யாணம் என்பதும். அந்த கல்யாணத்தை முஸ்லிம்கள் இன்றைக்கு வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களும் இந்த வசனத்தில் சொல்லப்படுகிற யார் தங்களுடைய தீனை வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் ஆக்கி கொண்டார்களோ என்கிற அந்த வாசகத்தினுடைய அர்த்தத்துக்குள்ளே வருவாங்க என்கிற விவரமெல்லாம் கடந்த வாரம் விளக்கப்பட்டுச்சு. இந்த வசனத்தினுடைய முதல் வரிக்கான விளக்கங்கள். ஏன் இவர்கள் இப்படி செய்கிறார்கள்? முஸ்லிம்களோ முஸ்லிம் அல்லாதவர்களோ தங்களுடைய தீனை ஒரு அல்லாவின் தரப்பிலிருந்து துனியாவினுடைய வெற்றிக்கும் மறுமையினுடைய வெற்றிக்கும் காரணமாக அமையக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை ஏன் இவர்கள் இப்படி அலட்சியமாக கருதுகிறார்கள், உரிய முக்கியத்துவம் கொடுக்கிறதில்லை, அதனை வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் ஏன் ஆக்கிக்கிறாங்க என்பதற்கான காரணம்தான் அடுத்த வரியிலே சொல்லப்படுகிறது. வகர்ரத்துஹுமுல் ஹயாத்துத் துன்யா, அவர்களுடைய உலக வாழ்க்கை அவர்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்திவிட்டது. இதுதான் காரணம். இந்த மாதிரியெல்லாம் வாழ்க்கை முறையை வேடிக்கை விளையாட்டாக ஆக்கி கொண்டதற்கு காரணம் துனியா அவர்களை ஏமாத்திருச்சு. இந்த துனியா ஒரு ஏமாற்று விஷயம் என்பது குரான்ல பல இடங்களில் பல கோணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாவும் வ குரூர், இது வெறும் இன்பம் அனுபவிக்கக்கூடிய விஷயமும் ஏமாற்று சாதனமுமே என்று வேறில்லை என்கிற மாதிரி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படி துனியா ஏமாற்றுகிறது இவர்களை என்று கேட்டால், இந்த கர்ரத் என்கிற வார்த்தை குரூர் அப்படிங்கிற மூலச்சொல்லிலிருந்து உருவான ஒரு வினைச்சொல், ஒரு வெர்பு. இதனுடைய சரியான பொருள் கண்ணுக்கு முன்னாடியே ஏமாற்றத்துக்குள்ளாகக்கூடிய ஒரு விஷயம் எத்தனையோ வாழ்க்கையில் நடக்குது. இந்த வாசகத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்ல வரக்கூடிய செய்தி, மக்கள் அவர்களுடைய மார்க்கத்தை மதத்தை வேடிக்கை விளையாட்டாக எடுத்துக்கொள்வதற்கான அடிப்படை காரணம் அவர்கள் உலக வாழ்க்கையினுடைய பகட்டுகளிலே மதிமறந்திருக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்க உலக வாழ்க்கை பற்றி, அவங்களுடைய கருத்து என்ன? முஸ்லிம்கள்லையும் இந்த மாதிரி கணிசமான பேர் இருக்கிறாங்க. முஸ்லிம் அல்லாதவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த துனியா வாழ்க்கைக்கு பிறகு இன்னொரு வாழ்க்கை இல்லை. மனுஷனுடைய வாழ்க்கை மரணத்தோட முடிஞ்சு போகக்கூடிய விஷயம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உசுறு போகிறதுக்குள்ள இந்த உலக வாழ்க்கையினுடைய எல்லா இன்பங்களையும் ஒன்று விடாமல் அனுபவிச்சிடணும். வாழ்க்கையை குறித்து மனிதர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கருத்து மௌத்தோட எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்போ வாழ்வது கொஞ்ச நாள், அதுக்குள்ள துனியாவினுடைய எல்லாவற்றையும் அனுபவிச்சிடணும். அதுதான் நாம் இந்த உலகத்தில் பிறந்ததற்கான பலன். மனுஷனா பிறந்ததே எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு தான் என்று ஒரு கருத்து. மௌத்தோட எல்லாம் முடிஞ்சு போகுது. இனி மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது என்று வைத்து கொண்டாலும் கூட, மனுஷனுடைய வாழ்க்கை மரணத்திற்கு பிறகும் கூட தொடருகிறது என்றாலும் கூட, அது ஒன்றும் அவ்வளவு பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இருந்துட்டு போட்டோம், மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருப்பதாகவே வச்சுக்குவோம். அதை பற்றி இன்னும் ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால், கடவுளுக்கு பிரியம் இல்லாதவர்கள் தான் அங்கே தண்டிக்கப்படுவார்கள்.
கடவுள் யார் மீது கோபப்பட்டிருக்கிறானோ அவங்க தான் மரணத்திற்கு பிறகு வருகிற வாழ்க்கையில் தண்டிக்கப்படுவாங்க. அப்படி தண்டிக்கப்படக்கூடியவர்களுடைய கூட்டத்தில் நாங்கள் வரமாட்டோம். ஏன் வரமாட்டோம்? கடவுளிடத்தில் எங்களுக்கு அன்பு இருக்கிறனால, அல்லது எங்கள் மீது கடவுளுக்கு அன்பு இருக்கிறனால தானே இந்த உலகத்தினுடைய எல்லா இன்பங்களும் எங்களுக்கு கதவு திறந்து விடப்பட்டிருக்கு. நாங்கள் இன்றைக்கு இப்படி சுகபோகமாக இருக்கிறதுக்கு காரணமே கடவுள் எங்கள் மேலே அன்பு வச்சிருக்கிறனால தான். இப்படி ஒரு வாழ்க்கை முறை எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொன்னால் அது கடவுளுடைய அன்பின் காரணம். கடவுள் எங்கள் மேலே கோவிச்சுட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஜாலியாக அனுபவிக்கிற மாதிரி வச்சுருப்பானா? அப்போ நாங்கள் இவ்வளவு சுகித்திருப்பதற்கு காரணமே கடவுள் எங்கள் மீது அன்பு வச்சிருக்கிறனால தான். எல்லாவற்றுக்கும் காரணம் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த வேடிக்கை விளையாட்டு எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் மேலே கடவுளுக்கு அன்பு இருக்குதுங்கிறதுக்கான அடையாளம். துனியா வாழ்க்கை எப்படி ஏமாற்றி வைக்குது பாருங்க இவங்களை. இதைத்தான் எல்லாம் சொல்கிறாங்க. அவருடைய வாழ்க்கை, துனியா வாழ்க்கை அவரை ஏமாற்றத்தில் ஆழ்த்திருச்சுனாக்கா இப்படி தான் மனுஷனுங்க. கஷ்டப்படுறவன்லாம் ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான்? கடவுளுக்கு அவன் மேலே பிரியம் இல்லை, அதனால அவனுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கிறான். நாங்கள் ஏன் இவ்வளவு ஜாலியாக இருக்கிறோம்? எங்கள் மேலே கடவுள் அன்பு வச்சிருக்கிறான். அப்போ இந்த வாழ்க்கை முறை அவங்களை எப்படி ஏமாற்றத்தில் ஆழ்த்துது? ஒரு கால் எங்களை மறுமைக்கு பிறகு, மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கையே இருந்தாலும் கூட அந்த வாழ்க்கை பற்றி நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் மேலே பிரியம் வச்சு துனியா வாழ்க்கையில் இவ்வளவு வசதி வாய்ப்புகளை தந்திருக்கக்கூடியவன் மறுமை வாழ்க்கையில் எங்களை கஷ்டப்படுத்துவான்னு சொல்கிறதுக்கு எந்த நியாயமும் இல்லை. அப்படியெல்லாம் கடவுள் பண்ண மாட்டான். கடவுளினுடைய நெருக்கமும் அன்பும் எங்களிடத்தில் இருக்கிறனால தான் இவ்வளவு இன்பமான வாழ்க்கை எங்களுக்கு கொடுத்திருக்கிறான். அதனால மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இல்லை, அதனால எல்லாத்தையும் அனுபவிச்சிடணும். இனி இருக்குதுன்னு வச்சுக்கிட்டா கூட அதை பற்றி நாங்கள் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. காரணம், கடவுள் எங்கள் மீது அன்பு வச்சிருக்கிறான். அதனுடைய அடையாளம் தான் இப்போ நாங்கள் இன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறது. இதுதான் துனியா வாழ்க்கை அவர்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்திவிட்டது. வகர்ரத்துஹுமுல் ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்க்கை அவர்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்திவிட்டது என்று சொல்வதனுடைய விளக்கம். அதனால தான் என்ன செய்கிறான், தன்னுடைய வாழ்க்கை முறையை, தீனை வேடிக்கையாக ஆக்கிக்கிறான், விளையாட்டாக்கிக்கிறான், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக மாற்றிக்கொண்டு விடுகிறான். இதுதான் காரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்கள்லையும் இந்த மாதிரி ஆளுக இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. இஸ்லாத்திற்கு எதிரான கருத்து வைத்திருக்கக்கூடிய நாத்திகர்களாகவே இருக்கிறாங்க. கடவுளை நம்பாதவர்களாகவே நிறைய பேர் முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கிறாங்க. அவருடைய சிந்தனை என்னங்கிறத வெளிப்படையாக பேசாவிட்டாலும் அவர்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் அல்லாஹ்வும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
மறுமையும் கிடையாது என்று சிந்திக்கக்கூடியவர்கள் வாய்விட்டு சொல்லாவிட்டாலும் நடைமுறை வாழ்க்கையில் அந்த மாதிரியே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அவர்களையும் இந்த வசனம் உள்ளடக்கும். உலக வாழ்க்கை அவர்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்தி வைத்திருக்கிறது. அவங்களும் இப்படித்தான் நினைக்கிறாங்க. ஏன் நான் இப்போ பணக்காரனாக இருந்து இன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன்னு சொன்னால் கடவுள் அல்லாவாக இருக்கக்கூடியவன் என் மேல் வச்சிருக்கக்கூடிய கருணையினால் அது ஒரு பெரிய ஏமாற்றம். இந்த உலகத்தில் மனுஷன் கஷ்டப்படுறான்னு சொன்னானாக்கா அவனுக்கு அல்லாஹ்வுடைய அன்பு இல்லை, அல்லாஹ்வுடைய கருணை இல்லை, அதனால தான் கஷ்டத்தை அனுபவிக்கிறான். நான் இன்பத்தை அனுபவிக்கிறேனாக்கா அல்லாஹ் என் மேலே அருள் பாலிச்சிருக்கிறான், நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து. இப்படி என் மேலே வந்து அன்பு வச்சு வசதிகளை தந்துட்டு இருக்கிறவன் என்னை தண்டிக்க மாட்டான் என்று முஸ்லிம்களிலும் கணிசமான பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இவர்களுடைய உலக வாழ்க்கை இவர்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்தி விட்டது. அதனால நபியே, இவர்களுக்கு பின்னாடி போய் அவங்க சொல்லக்கூடிய வாத பிரதிவாதங்கள்லாம் கலந்துக்கிட்டு உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஆனால் அதே நேரத்தில் இவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? வதக்கிர் பிஹி, இந்த குர்ஆனுடைய வசனங்களை எடுத்து சொல்லி உபதேசம் செய்து கொண்டே இருக்க வேண்டும், அறிவுரை கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். குர்ஆன் தான் அவர்களை திருத்துவதற்கான ஒரு உபகரணம். ஏனென்று சொன்னால் குர்ஆன் சிந்தனை செய்வதற்காக வேண்டியே இறக்கி அருளப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். சிந்தனை மாற்றம்தான் ஒரு மனுஷனுடைய சீர்திருத்தத்துக்கான முதல் படி. எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு மனுஷன் லைஃப்பில் மாறணும்னு சொன்னால் முதல்ல அவன் யோசிக்கணும். ஒரு உதாரணம் பார்க்கலாம். சிகரெட்டு குடிக்கிறான் ஒருத்தன் வச்சுக்கோங்க. அந்த சிகரெட் பழக்கம் தப்புங்கிறது அவனுக்கு நல்லா புரியும். அது ஒழுக்க ரீதியான தவறோ இல்லையோ, உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது என்பது எல்லாம் புரிஞ்ச விஷயம். ஃபிசிக்கலாக அது ஆரோக்கியமானது இல்லை. ஒழுக்க ரீதியாக நல்லதோ கெட்டதோ, அது என்ன அவ்வளோ பெரிய ஒழுக்கக்கேடா சிகரெட்டு குடிக்கிறது அப்படின்னு மனுஷன் நினைக்கலாம். ஒழுக்க ரீதியாக அது தப்பே இல்லாமல் இருக்கட்டும், ஆனால் உடல் ஆரோக்கிய ரீதியாக அது தப்புங்கிறது எல்லாருக்கும் புரிஞ்ச விஷயம். யார் அந்த சிகரெட்டை குடிக்கிறானோ அவனுக்கும் அது தெரியும். அரசாங்கமும் அதை என்ன செய்யுது? புகைப்பழக்கம் உடல் நலத்திற்கு தீங்கானது, புற்றுநோயை வரவழைக்கும், எல்லா அறிவிப்புகளையும் போடுறான். மனுஷன் புரிஞ்சுக்கிட்டே தப்பு பண்ணுறான் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இது. அதை நிறுத்தணும்னு அவன் கூட நினைப்பான், எப்படியாவது இந்த சனியனை விட்டு தொலைக்கணும் என்று கூட நினைப்பான். ஆனால் நிறுத்த முடியுதா? பல பேரால் நிறுத்த முடியறதில்லை. டாக்டர்கிட்ட போவாங்க, அதுக்குன்னு சில சிகிச்சை முறைகளோ மருந்து மாத்திரைகளோ கூட இருக்கிறது, சில பயிற்சி முறைகள் இருக்குது. எல்லாம் சரி, நீ இப்படி செய்யி அப்படி செய்யி, அப்போ இதை நிறுத்திடலாம் அப்படின்னு ஆலோசனை சொல்லுவாங்க. என்ன ஆலோசனை சொன்னாலும் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் முதல்ல அவன் யோசிக்கணுமல்ல, இது நமக்கு வேண்டாததாக்கும்னு.
அவன் சிந்திக்காத வரைக்கும் அடுத்தவர்களுடைய அட்வைஸ் எல்லாம் பயன்பெறாது. அவனா முடிவு பண்றான்னு வச்சுக்குங்க, என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவன் என்ன செய்வான், இது ஒரு தப்புங்கிறத அவனா புரிஞ்சுக்கிட்டு வராத வரைக்கும் அடுத்தவர்களுடைய மருத்துவமோ ஆலோசனைகளோ அந்த குடிப்பழக்கம் சிகரெட்டு பழக்கத்திலிருந்து அவனை விடுபட செய்யாது. அவனா சிந்திக்கணும், செல்ஃபாக சிந்திக்கணும். அதுக்கு ஒரே வேலை குரான் தான். குரானை அவன் பொருளறிந்து படிக்கிற பொழுது வாழ்க்கைனா என்ன, எதுக்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு உடலை கொடுத்துருக்கிறான், உறுப்புகளை கொடுத்துருக்கிறான், ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கிறான், இந்த ஆரோக்கியத்தை நான் எதற்காக வேண்டி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் குரானை ஓதிட்டு வரும் பொழுது அவன் யோசிக்கும் பொழுது தான் நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறுகள் குற்றங்களிலிருந்து விடுபடுவான். அதனால தான் சுருக்கமாக சொல்லுவாங்க, சிந்தனை தான் சீர்திருத்தத்தினுடைய முதல் படி. அந்த சிந்தனையை கொடுக்கக்கூடியது குரான். அப்போ மத ரீதியாக யார் தங்களுடைய வாழ்க்கை முறையை வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் ஆக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட எல்லாம் போய் ஆர்கியூமெண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். அப்படி நீங்கள் பண்ணுறதுக்கு குரானை குறித்து சொல்லிக்கிட்டே இருங்க, சிந்தனை செய்ய வைங்க. என்னைக்காவது ஒரு நாள் அவன் என்ன செய்வான், அந்த சிந்தனையினுடைய தாக்கத்தினால அவன் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தீவினையிலிருந்து வெளியேறி வருவான். அப்போ இந்த மாதிரி ஆளுகள்கிட்ட வதர், அவர்களை விட்டு விடுங்கள், இக்னோர் it, leave it அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் சொல்கிறானே, அங்கே ஆர்குமெண்ட் செய்து வாத பிரதிவாதங்கள் செய்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. குரானை எடுத்து சொல்லி அவர்களை சிந்திக்க வைப்பதோடு உங்க டியூட்டி முடிஞ்சு போச்சு. வதக்கிர் பிஹி, எவருடைய வாழ்க்கை அவர்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்தி விட்டதோ அவர்களுக்கு இந்த குரானின் மூலமாக நல்லுரை கூறிக்கொண்டிருப்பீராக. என்னன்னு நல்லுரை சொல்லணும்? அன் துபுசல நப்சும் பிமா கசபத்து, ஒவ்வொரு ஆன்மாவும் என்னத்தை செஞ்சிட்டு இருக்குதோ, எதனை சம்பாதித்து வைத்து கொண்டிருக்கிறதோ அதனுடைய தீய தாக்கத்திற்கு ஆளாயிடக்கூடாது. நீ செஞ்சிட்டு இருக்கக்கூடிய செயல்களின் மூலமாக நீ தான் பாதிக்கப்படுவ. நீ பாதிக்கப்படுறதுக்கு முன்னாடி, அதற்கான விளைவை நீ அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி நீ அதிலிருந்து மீண்டு வந்துரு, அல்லது நீ பெரிய ஆபத்தில் சிக்கி விடுவாய் என்கிற அச்சம் இருக்கிறது. இந்த அன் துபுசல என்கிற வார்த்தை, அவர்கள் பீடிக்கப்படாமல் இருப்பதற்காக என்கிறதுக்குள்ள ரெண்டு வார்த்தை மறைஞ்சிருக்குது. ஒன்று மகாஃபத்தன், எச்சரிக்கை செய்யணும், பயமூட்டணும். நீ செஞ்சிட்டு இருக்கக்கூடிய வேலையின் காரணமாக வரக்கூடியது இதுதான். ரெண்டும் ரெண்டும்னா அது நாலு தான்.
நீ செய்யக்கூடிய விளைவுக்கு ஒரு ரிசல்ட் இருக்கும். தப்பான முறையில் நீ செயல்பட்டால் அதற்குரிய தீய விளைவைத்தான் நீ அனுபவிப்ப என்று பயமூட்டி கொண்டிருக்க வேண்டும். அன் மகாஃபத்தன் துபுசல பிமா கசபத், அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய செயல்களின் காரணமாக ஏற்படுகிற தீய விளைவை அச்சமூட்டி கொண்டிருக்க வேண்டும். இன்னொன்று கபுலு என்கிற வார்த்தை, நீ செஞ்சிட்டு இருக்கக்கூடிய வேலையினுடைய தாக்கத்தை, எதிர் விளைவை நீ அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி குரானை கொண்டு நல்லுரை பெற்றுவிடு என்று சொல்ல வேண்டும். அப்போ அவன் அதிலிருந்து விடுபடுவான். இப்போ இந்த மாதிரி எல்லாம் அவனிடத்திலே அறிவுரை சொல்லி கொண்டிருந்து விட்ட பிறகு என்ன செய்யணும்? மனுஷனுடைய பாதுகாப்புக்கு காரணமாக இருக்கிறது அவன்கிட்ட இருக்கக்கூடிய பைசா இல்லை. அவன் நினைப்பான், நான் பணக்காரன், என்ன தீங்கு வந்தாலும் என்னிடம் இருக்கக்கூடிய செல்வத்தின் மூலமாக அந்த தீமையை என்னால் என்ன செய்ய முடியும், தடுத்துற முடியும், அந்த தீமையிலிருந்து நான் விடுபட்டு விட முடியும் நினைக்கிறான். உலகத்தில் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக சரித்திரமே இல்லை. எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் செய்த செயல்கள் தீய விளைவு காரணமாக இந்த துனியாவில் ஏதாவது அவனுக்கு பாதிப்பு ஏற்படுகிற பொழுது பைசாவின் மூலமாக அந்த பாதிப்பை நிவர்த்தி செய்து கொண்டு விட்டான் அப்படின்னு சொல்லவே முடியாது. அப்படி ஒரு நிவாரணம் பைசா மூலமாக செஞ்சாலும் அது தற்காலிகமான ஒரு நிவாரணமாகத்தான் இருக்கும். பெரும் பெரும் பாவிகளான பணக்காரர்கள் கொடுமையான நோய்களின் மூலமாக பாதிக்கப்படுறாங்க. அதெல்லாம் அவர்கள் செய்த தீவினையின் காரணமாகத்தான். அதற்கான ஏராளமான வசனங்களும் இருக்கு, ஹதீஸ்களும் இருக்கு. ஒரு மனுஷனுக்கு பெரிய அளவுக்கு நோய் நொடிகள் வருகிறது என்று சொன்னால் அவன் செய்த தீய விளைவுகள் காரணமாகத்தான் என்பதற்கு அர்த்தம். அப்ப நல்லவங்களும் பாதிக்கப்படுறாங்களே, நோய் நொடிகள் இருக்கிறாங்களே, அதற்கான காரணங்களும் தனியாக சொல்லப்பட்டிருக்கு. அது அவர்களுடைய ஈமானை சோதிப்பதற்காக அல்லது மறுமையிலே அவர்களுக்கு உயர்ந்த பதவியை கொடுக்கிறதுக்காக வேண்டி அல்ல நல்லவங்களையும் சோதிப்பான். அது தனியாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் தீயவர்கள், பாவிகள், குறிப்பாக செல்வம் அதிகாரத்தின் மூலமாக பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த துனியாவிலேயே அல்லாஹ் சில விளைவுகளை காண்பிச்சு கொடுப்பான். அவர்கள் அந்த பணத்தின் மூலமாக அதை சரி செய்ய பார்க்குவாங்க, நடக்கவே நடக்காது. அது குடும்ப வாழ்க்கையிலே சிக்கல் ஏற்படுவதாக இருக்கும், உடல் ஆரோக்கியத்திலே கடுமையான பாதிப்பு ஏற்படுவதாக இருக்கும். இதையெல்லாம் பைசாவினால் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்று நினைத்தால் அதெல்லாம் உலகத்தில் நடக்காது. அதுதான் அடுத்து சொல்லப்படுகிறது, லைசலஹா மின் தூணில்லாஹி வலியும் வலா சஃபி. அப்படி துனியாவினுடைய இவர்கள் செய்த தீய விளைவின் காரணமாக அவர்கள் பாதிக்கப்பட்டால் அல்லாஹ்விடமிருந்து அவனுக்கு பாதுகாப்பு அளித்து உதவி செய்யக்கூடியவர்களும் பரிந்துரை செய்யக்கூடியவர்களும் யாரும் இருக்க மாட்டாங்க.
அல்லாஹ் ஒரு முடிவு செய்வானா இல்லையா? செஞ்ச செயலுக்கு இன்னதுதான் கூலி அப்படின்னு. அந்த முடிவு செய்கிற இடத்துல எந்த மீட்பரும் வர முடியாது. அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து மனுஷனை காப்பாற்றுறதுக்கு வேற யாரும் வந்து இவனை மீட்டெடுக்கவும் முடியாது. விற்று அல்லாஹ் பாவம், நான் சொல்றேன் எனக்காக விற்று என்று சிபாரிசு செய்யக்கூடியவனையும் அவனும் வர முடியாது. அதுதான் அடுத்து சொல்லப்படுகிறது, லைசலஹா மின் தூணில்லாஹி வலியுன் வலா ஷஃபீ. அவ்வாறு இந்த உலகத்தில் அவன் செய்த தீய வினையின் காரணமாக பீடிக்கப்பட்டு விட்டால் அல்லாவிடமிருந்து அவனுக்கு பாதுகாப்பளித்து உதவி செய்யக்கூடியவரோ பரிந்துரை செய்யக்கூடியவரோ யாரும் இருக்க மாட்டாங்க. துனியாவிலையும் கிடைக்கும், மறுமையிலும் அனுபவிக்க வேண்டியிருக்கும். பிறகு வ இன் தஅதில் குல்ல அத்லின் லா யூஹது மின்ஹா, மேலும் தன் கைவசம் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் ஈடாக செலுத்தி அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து விடுபட நாடினாலும் அது அவனிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு நினைப்பான் மனுஷன். இருக்கிற காசையெல்லாம் கொடுத்துட்டு, இவ்வளோ நாள் சம்பாதிச்சதையெல்லாம் கொடுத்துட்டு எப்படியாவது இருந்து விடுபட்டா போதும் என்றெல்லாம் நினைப்பான். அது இங்கே மட்டுமல்ல, மறுமையிலையும் மனுஷனுடைய இந்த லஞ்சம் கொடுக்கிற, சிக்கின பிறகு மாட்டின பிறகு லஞ்சம் கொடுத்து தப்பிச்சுக்கலாங்கிற அந்த மனோபாவம் மறுமையில் கூட வெளிப்படும் சொல்லி பல வசனங்கள் இருக்குது. நிறைய வசனங்கள்ல என் மனைவி மக்களை நீ ஈடாக எடுத்துக்கொண்டு என்னை விட்டு விடுவாயாக என்றெல்லாம் மனுஷன் அல்லாட்ட கோரிக்கையெல்லாம் வைப்பான். அதை கொடுத்ததே அல்லாஹ் தான். அல்லாஹ் கொடுத்ததை அவன்கிட்டயே திருப்பி கொடுத்து தான் தப்பிக்கிறதுக்கு முயற்சி செய்வான் என்றெல்லாம் இருக்கு. உலாய் கல்லதீன உபிசுலு பிமா கசபு, ஏனென்றால் அவர்கள் சம்பாதித்த தீய வினைகள் காரணமாக அவர்கள் பீடிக்கப்பட்டிருந்தாங்க. இதனால என்ன நடக்கும்? லஹும் ஷராபும் மின் ஹமீம், நன்கு கொதிக்கும் நீரும் அவர்களுக்கு கிடைக்கும். வ அதாபுன் அலீமும் பிமா கானு யக்ஃபுரூன், சத்தியத்தை அவர்கள் மறுத்து கொண்டிருந்த காரணத்தினால் அவர்களுக்கு கடுமையான நோவினை தரக்கூடிய தண்டனையும் மறுமையிலும் இருக்கும், துனியாவிலும் இருக்கும், மறுமையிலும் இருக்கும். இப்போ நாம் இதற்கு முன்னாடி சொர்க்கம் சம்பந்தமான வசனங்களை குறித்து விளக்கம் அளிக்கிற சமயத்தில் சொர்க்கத்தில் அங்கே போகக்கூடியவர்களுக்கு வரவேற்பு கொடுக்கப்படும், ஊற்றுக்களிலிருந்து தண்ணீர் எடுத்து கொடுத்து அவர்கள் welcome செய்யப்படுவார்கள் என்பதற்கான விளக்கங்களை எல்லாம் பார்த்தோம். ஃபீ ஜன்னாத்தின் வ உயூன், அவர்கள் சொர்க்கத்தில் நுழைந்தவுடனேயே, தோட்டங்களில் நுழைந்தவுடனேயே நீரூற்றுகளில் இருப்பார்கள். அல்லாஹ் ஃபஸ்ட்டு தண்ணியை கொடுத்து அவங்கள welcome பண்ணுவான். அதற்கான விளக்கத்தை எல்லாம் நம்ம பார்த்தோம். எப்படி பார்த்தோம்? மறுமை என்பது கடுமையான அமளி துமளிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை பற்றி குரானில் ஏகப்பட்ட வசன வார்த்தைகளை சொல்லப்பட்டிருக்குது. அல்காரியா, திடுக்கிடும் நிகழ்ச்சி. அதே மாதிரி மனுஷனுடைய தலைமுடி நரைத்து போய்விடும்.
முழு கர்ப்பிணி பிரசவித்து விடுவாள் என்றெல்லாம் நிறைய வார்த்தைகளில் மறுமையினுடைய அமளி துமளிகள், அதனுடைய வீரியம், கடுமையை பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதையெல்லாம் அனுபவிச்சுட்டு வரக்கூடிய ஒரு சொர்க்கவாசியாக இருக்கும் பொழுது சொர்க்கத்துக்குள்ளே போனோன்னு மிரண்டு இருப்பான். அப்போ அவனுக்கு உள்ள நுழைஞ்சோன்னு தண்ணியை கொடுத்து ஆசுவாசப்படுத்துறது. எப்போவுமே ஒரு விபத்தில் சிக்கிறவன் ஒரு அதிர்ச்சியிலிருந்து அவன் மீளணும்னு சொன்னால் முதல்ல என்ன செய்வாங்க? இந்த அப்போ கொஞ்சம் தண்ணி குடிப்பா என்று சொல்லுவாங்க. ஒரு வீட்டுக்கு விருந்தாளியாக போனாலும் ஃபஸ்ட்டு ஏதாவது குடிக்கிறதுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி அல்லாஹ் சொர்க்கத்துக்கு போனால் தண்ணீரை கொடுத்து வரவேற்பான் அப்படிங்கிற மாதிரியான வசனங்களை கடந்த வாரங்களில் நாம் விளக்கமாக பார்த்தோம். நரகவாசி உள்ளே போனால் அவனுக்கும் குடிக்கிறதுக்கு கொடுக்கப்படும். என்ன கொடுக்கப்படும்? லஹும் ஷராபும் மின் ஹமீம், நன்கு கொதிக்கும் நீர் அவர்களுக்கு கிடைக்கும். அந்த நீரை பற்றியும் குரானில் வேற இடங்களை கடுமையான வார்த்தைகளால் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நீர் எப்படிப்பட்ட நீராக இருக்கும்? கடுமையான தாகத்தினால் அவர்களுக்கு கொதிக்கும் நீர் கொடுக்கப்படும். அது எப்படிப்பட்ட நீர்னாக்கா வயிற்றுக்குள்ளே போனால் குடலையெல்லாம் அப்படியே அறுத்தெறிஞ்சிரும். வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய உறுப்புகளை எல்லாம் அப்படியே, அது அப்படித்தானே நம்ம போட்டி வாங்கி கொதிக்க போட்டால் என்ன ஆகும்? கொஞ்ச நேரத்தில் எல்லாமே வெந்து போயிடும். அது மாதிரி நரகத்தில் கொடுக்கப்படுகிற கொதிநீர் வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய உறுப்புகளை எல்லாம் அழிச்சிரும் என்றெல்லாம் குரானில் நாம் பார்க்குறோம். ஆனாலும் கூட அந்த தண்ணீரையும் கூட அவர்கள் ஒட்டகம் தாகித்திருப்பதைப் போல குடிப்பார்கள் அப்படின்னு சொல்லி குரான்லேயும் வருது. சாதாரண ஆளுகளுக்கு தண்ணி வந்தால் அது பெரிய தண்ணி, தாகம் வந்தால் அது பெரிய இடையூறு. ஒரு கிளாஸ் தண்ணி குடித்தா தான் பெரிய ஆசுவாசம். ஒட்டகம் அவ்வளோ சீக்கிரம் தாகம் வராது, ஏன்னா மாதக்கணக்காக அது சேமித்து வச்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒட்டகத்துக்கு தாகம் வந்தால் அது எப்படிப்பட்ட தாகமாக இருக்கும்? நரகத்தில் அப்படிப்பட்ட தாகமுடையவர்களாக மாறிடுவாங்க. அதனால் கொடுக்குற கொதிக்கிற நீரை கூட எப்படியாவது அதை குடித்சாவது தாகத்தையும் நினைப்பாங்க. அது என்னாகும்? குடலையெல்லாம் துண்டாக்கி விடும் அப்படின்னு இருக்குது. நரகத்திலையும் அவருக்கு லகும் ஷராபும் மின் ஹமீம், அவர்களுக்கு கடுமையான கொதிக்கும் நீர் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அதாபுன் அலீம், துன்புறுத்தும் வேதனையும் கிடைக்கும். காரணம் பிமா கானு யக்ஃபுரூன், அவர்கள் சத்தியத்தை புறக்கணித்து உலக வாழ்க்கையிலே அவர்கள் மூழ்கி இருந்தார்கள் என்று இந்த வசனம் முடிவடைகிறது. இப்போ மறுபடியும் இந்த வசனத்தை மேலிருந்து கீழாக ஒரு முறை வாசிக்கலாம். யார் தங்களுடைய தீன் எனும் வாழ்க்கை நெறியை விளையாட்டாகவும் வேடிக்கையாகவும் ஆக்கி கொண்டார்களோ அவர்களை நீர் விட்டுவிடும். உலக வாழ்க்கை அவர்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்திவிட்டது. ஆனால் எந்த மனிதனும் தான் செய்த தீய செயல்களின் காரணமாக துன்பத்தால் பீடிக்கப்படாமல் இருக்க இந்த குர்ஆனை கொண்டு நல்லுரை கூறி எச்சரித்து கொண்டே இருப்பீராக. அப்படி பீடிக்கப்பட்டால் அல்லாஹ்விடமிருந்து அவனுக்கு பாதுகாப்பளித்து உதவி புரிபவரோ பரிந்துரை செய்பவரோ எவரும் இருக்க மாட்டார்கள். மேலும் தன் கைவசத்தில் உள்ள எல்லா பொருள்களையும் ஈடாக செலுத்தி அதிலிருந்து விடுபட நாடினாலும் அதுவும் அவனிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏனெனில் அவர்கள் தாம் சம்பாதித்த தீவினைகளின் காரணமாக பீடிக்கப்பட்டிருந்தார்கள். சத்தியத்தை அவர்கள் நிராகரித்து கொண்டிருந்த காரணத்தால் நன்கு கொதிக்கும் நீரும் துன்புறுத்தும் வேதனையும் தான் அவர்களுக்கு கிடைக்கும் என்று வசனம் முடிவடைகிறது. இப்படிப்பட்ட ஒரு தீய கதியிலிருந்து அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவர்களையும் காத்தருள்வானாக. குர்ஆனின் மூலமாக சிந்தனை செய்து மார்க்கத்தை சீரியஸாக எடுத்துக்கொண்டு அதனை முழுமையாக பின்பற்றக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.